எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் அற்புதமாய் அதிசயமாய் உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். வழுவாதபடி நம்மை காக்கிறவர், அவருடைய மாசற்ற சன்னிதானத்தில் நிலைநிறுத்துகிற தேவன். ஒவ்வொரு நாளும் அவர் தாமே அவருக்குள்ளே உங்களை நிலைநிறுத்தி உங்களை காத்து வழி நடத்துவாராக. தேவனிலே நாம் நிலைத்திருக்கிறதை போல தேவனும் நம்மிலே நிலைத்திருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்குள் இருப்பதைப் போல கர்த்தர் எங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்கிறதையும், ஆண்டவர் எங்களுக்குள்ளே இருக்கிறதைப் போல நாங்கள் ஆண்டவருக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதையும் நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இயேசு சொன்னார், என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று சொன்னார். ஆண்டவர் எங்களிலே நிலைத்திருக்க வேண்டுமாயிருந்தால் நாம் அவரிலே நிலைத்திருக்க வேண்டும். எப்படி நாம் தேவனிலே நிலைத்திருக்கலாம் என்கிறதை பற்றி ஒரு வேத வார்த்தையின் மூலமாக நான் காண்பிக்க விரும்புகிறேன். 1 யோவானின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தேவனை ஒரு நாளும் ஒருபோதும் கண்டதில்லையா? ஆம், தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவியாய் இருக்கிற தேவனுக்கு ரூபம் இல்லை. ரூபம் இல்லை என்பதனால் சொரூபங்கள் இல்லை. அதனால்தான் நாம் விக்கிரக ஆராதனையை வெறுக்கிறோம், அதை நாம் தள்ளுகிறோம், அது பாவம் என்று சொல்கிறோம். என்றால் விக்கிரகத்துக்குள் தேவன் இல்லை. அது மனிதனுடைய கைவேலையினாலே மனிதனுடைய அங்கே படைப்பாகவே அது இருக்கிறது. அந்த விக்கிரகத்துக்கு பின்னாலே தேவன் இல்லை. ஆகவே தேவன் எங்களுக்குள்ளே இருக்கத்தான் தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை நாம் ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். தேவன் பரிசுத்தராயிருக்கிறார், அவரை பரிசுத்தமாய் தொழுது கொள்ள வேண்டும். தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார், நாம் உண்மையோடு தேவனை தொழுது கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தேவனை ஒரு நாளும் ஒருவரும் கண்டதில்லை. என்ன அளவுக்கு ரூபம் இல்லை இல்லவா, சொரூபம் இல்லை அல்லவா? ஆகவே தேவனை ஒரு நாளும் ஒருபோதும் கண்டதில்லை. ஆனால் அந்த தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த தேவன் நமக்குள் நிலைத்திருக்க நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கொண்டிருக்க வேண்டும்.
அதனால தான் ஆண்டவருடைய கட்டளை சொல்லுகிறது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். நாம் தேவனாகிய கர்த்தரை காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், காண்கிற சகோதரரை பகைக்கிறோம். மனுஷரை, அதாவது சகோதரரை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன். அவனுக்குள் தேவனுடைய அன்பு இல்லை. கொலை செய்கிறான் என்றால் அவனுக்கு அன்பு இல்லை. அவன் ஒருவனை கெடுக்கிறான் என்றால், பகைக்கிறான் என்றால் அவனுக்கு அன்பு இல்லை. அப்படி என்றால் தேவனை நேசிக்கிற நானும் நீங்களும் நம்முடைய சகோதரர்களை பகைத்துவிட்டு, நாம் காண்கிற நண்பர்களை பகைத்துவிட்டு, நாம் பார்க்கிறதான அயலவர்களை பகைத்துவிட்டு, நம்முடைய சொந்த தாய் தகப்பனை வெறுத்து தள்ளிவிட்டு, சொந்த பிள்ளைகளை பகைத்துவிட்டு, சொந்த சகோதராயிருக்கிற அடுத்த சபை ஊழியர்களை நாம் வெறுத்து பகைத்துவிட்டு கண்காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொன்னால் நாம் வேதவசனத்தின்படி பொய் சொல்லுகிறோம். பொய் என்பது பாவம் இல்லையா? கொலை என்பது பாவம் இல்லையா? அதை போலவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதை போல நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம், கடனாளிகளாயிருக்கிறோம். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிறதினால் தேவன் நம்மை நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் எங்களுக்குள்ளே இருக்கிறது. நமக்குள்ளே ரெண்டு அன்பு இருக்கிறது. சுபாவ அன்பு, இரத்த பாசமான அன்பு. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அந்த சுபாவ அன்பு. இன்னொரு அன்பு தேவ பிள்ளைகளுக்குள் ஊற்றப்படுகிறது, கிறிஸ்து இயேசுவின் அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறது. ரெண்டு அன்பு நமக்குள் இருக்கிறது. சுபாவ அன்பு. இந்த சுபாவ அன்பிலே தான் இன்றைக்கு அநேக சகோதரர்கள், உறவுகள், பெற்றோர் என்று அங்கே உறவாடி கொண்டிருக்கிற ஒன்று. அந்த அன்புதான் சிலவளை தணிந்து போனாலும் தணியாத மாறாத கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறதல்லவா? அந்த அன்பினாலே நாம் ஒருவரை ஒரு நேசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் சில வேளையில் யாரோ ஒருவருடைய பகைமையோடு, விரோதத்தோடு, கோபத்தோடு, வெறுப்போடு, கசப்போடு நீங்கள் நின்று கொண்டு தேவனை உம்மை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அது தவறல்லவா? ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், ஆண்டவரே அவர்களை நேசிக்கிற இருதயம், அவர்களை மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். ஆண்டவர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, உம்மோட அன்பை எங்களுக்கு மேலே ஊற்றுங்க. கிறிஸ்து இயேசுவின் அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய அன்பு எங்கள் இருதயத்தில் ஊற்றப்படுகிறதினால் ஒருவரை ஒரு நேசிக்கிற உள்ளத்தை கொடுப்பீராய். ஆண்டவரே, சகோதர அன்பு, பெற்றோரின் அன்பு, ஆண்டவரே நண்பர்களின் அன்பு, உறவுகளால் வருகிற அன்பு ஆண்டவரே எங்களுக்கு ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் ஒரு நேசிக்கிற உள்ளத்தை எங்களுக்கு தாரும். தேவன் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒருவரை ஒரு நேசியுங்கள், தேவன் உங்களுக்குள் நிலைத்திருப்பார். God bless you.